ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து நான்காம் பதிகத்தின் எட்டாம் பாசுரத்தில் வஞ்சனே என்னும் கைதொழும் தன நெஞ்சம் வேவ நெடிது உயிர்க்கும் விரல் கஞ்சனை வஞ்சனை செய்தீர் உம்மை தஞ்சமென்று இவள் பட்டனவே என்று பாடுகிறார். முன்பு அவன் வஞ்சித்தான் என்று தாயார் தூஷித்த போது பொறுத்து கொள்ள முடியாத பராங்குச நாயகி இப்போது தானே அவனை வஞ்சனே என்று அழைப்பது சரியோ எனில் அவனை தூஷிக்கும் நோக்கில் கூறவில்லை. எனக்கு தெரியாமலேயே என்னை வஞ்சித்து அடிமைப்படுத்தி உன் திருவடிகளில் சேர்த்து கொண்ட என் சுவாமியே என்று புகழ்கிறாள். அவன் செய்த உபகாரங்களை எண்ணி எண்ணி அந்த நன்றிக்கு தோற்று கைகூப்பி நிற்கிறாள். அழுக்கடைந்த புடவை உடுத்தியவளும் ராட்சசிகளால் சூழப்பட்டவளும் பல நாள் உண்ணாமல் மெலிந்தவளுமான சீதையைப் போல முன்பு அவனோடு சேர்ந்திருந்த காலங்களை எண்ணியவளாக தனது நெஞ்சம் வெந்து போகும்படியாக பெருமூச்சு விடுகிறாள். உன்னை தோற்கடிக்க எண்ணுகின்ற மிடுக்கான கம்சன் போன்றோரை கொன்றொழிக்கின்ற பெருமானே, கோபிகைகளுக்கு உதவிய உன்னையே தஞ்சம் என்று வந்துள்ள இவள் படும் பாடுகள்தான் எத்தனை! ராமன் வந்து மீட்டெடுத்து சென்றால்தான் என் சொரூபத்திற்கு பொருந்தும் என்று பொறுமையாக காத்திருந்த சீதையைப் போல உள்ள இவளுக்கு இன்னும் எத்தனை சோதனைகள் தான் உள்ளது என்று தாயார் கூறும் விதமாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.